எல்லாருக்கும் வணக்கங்க. இது எங்கள் ஆயா அரைக்கிற அந்த நாட்டு புளிச்ச கீரை தொக்குங்க. எங்கள் மோஸ்ட்லி வந்து அந்த புளிச்ச கீரை தான் நம்ம ஊரில் கிடைக்கும். இது வந்து கிராமத்துலேருந்து ஒருத்தவங்க எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க ஊர்லேருந்து. அதை வந்து நான் நட்டு வச்சேங்க. அந்த கீரையை கிள்ளிட்டு அதை நட்டு வச்சேன். அதில் வளர்ந்தது தாங்க இது. இது வந்து ஏற்கனவே நான் கடைஞ்சி வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து அரைக்கீரை கூட சேர்த்து கடைவேன், தொக்கு பண்ணுவேன். இது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்கள் ஆயா எங்கள் அம்மாலாம் செய்கிற மாதிரி நான் அதே மெத்தடில் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சீரகம், 4 காஞ்ச மிளகாய், 10 பல் பூண்டு. பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் கீரை. 2 பிஞ்சு புளி. என்னதான் அந்த கீரை புளிப்பாக இருந்தாலும் நம்ம கொஞ்சம் புளி சேர்க்கணுங்க. இது ரொம்ப நல்லதுங்க. மலச்சிக்கலுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. பாத்ரூம் ஃப்ரீயாக வரும். ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கு நெய் போட்டு பிசைஞ்சு ஊற்றுங்க. வதக்கும்போது நல்லெண்ணெயில் வதக்குங்க. இது எல்லாமே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கிட்டேன். கீரைக்கு தனியாக ஒரு ஸ்பூன் ஊற்றினேன். நல்லா சிம்மில் வச்சு நல்லா முக்கால் பாகம் வேகிற அளவுக்கு மெதுவாக வதக்குங்க. கீரையை நல்லா வதங்கி அதுலேயே அது வெந்துடும். நம்ம எந்த புளிச்சக்கீரை வேணாலும் வந்து நம்ம அரைக்கலாம், கடையவும் கடையலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க. எல்லாமே நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்லி கொடுத்து ஊட்டினா பசங்க வந்து வளர வளர சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து அந்த வறுத்தது எல்லாம் மிளகாய் எல்லாமே நைஸாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் கீரையை வச்சு அரைங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்லெண்ணெயிலே தாளிச்சிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா ஒரு குழம்பு கண்டி ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுட்டு பொரிஞ்ச உடனே பெருங்காயம் 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த கீரையை நல்லா வழித்து போட்டு வதக்கிடுங்க. தண்ணி வந்து கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி வந்து நல்லா கழுவி மிக்சி ஜாரை இதில் ஊற்றிடுங்க. நல்லா எண்ணெய் பிரிகிற அளவுக்கு சூப்பராக வதக்கி எடுத்துருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாரம் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு இது சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.